டாகுக்கு ஹெர்பல் ஷாம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெர்பல் ஷாம்புனால டாக் வந்து ஸ்கின் அலர்ஜிஸ் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வேப்பிலையை பறித்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கத்தாழையை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். வேப்பிலையை நல்லா உருவிட்டு தண்ணியில் நல்லா அலாசி எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், நம்ம ஆள் கூடயே இருந்து பார்க்குறான் அவனோட ஷாம்பு ரெடி பண்ணுறதை. கத்தாழையை நல்லா தண்ணியில் கழுவுறோம். கழுவி எடுத்து வச்சுட்டு அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த முள்ளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லியை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த கத்தாழை ஜெல்லியும் வேப்பிலையும் போட்டு ரெண்டையும் ஒட்டுக்கா, அதாவது உங்கள் டாகோட ஹைட் எவ்வளோவோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. எங்கள் ஆள் கொஞ்சம் பெரியவன் தான், அதனால் நாங்கள் கொஞ்சம் நிறையா குவான்டிட்டி எடுத்துக்கிட்டோம். எடுத்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனா போதும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதை வந்து உங்கள் டாகுக்கு அப்ளை பண்ணுங்கள். எங்கள் ஆளுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் இந்த மூலிகை பாத்து. ரொம்ப அமைதியாக தான் என்ஜாய் பண்ணிட்டு நிற்பான். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு half an hour to forty five minutes நல்லா ஊற விட்டிங்கன்னா அதுலேருந்து தண்ணி வழியும். உள்ளே ஏதாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அது உள்ளே வந்து நல்லா ஊறி அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து குளிச்சிங்கனாவே போதும். எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜி இச்சிங் எதுவுமே வந்து டாகுக்கு வராது. நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து மந்த்லி ஒன்ஸ் அவனுக்கு வந்து இந்த மாதிரி மூலிகை பாத் எடுப்போம். ஜாலியாக தான் நிற்பான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவான்னா சிலையாட்டம் நிற்பான், எந்த இடத்துலையும் நகர மாட்டான். ஃபஸ்ட்டு வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுவான், அதுக்கப்புறம் வந்து ஒரே இடத்துல தான் நிற்பான். நீங்களும் உங்கள் டாகுக்கு இந்த மாதிரி மூலிகை குளியல் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. கெமிக்கல் ஷாம்பூஸ் வந்து டாக்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது எவ்வளோவோ வந்து பெஸ்ட். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். மூலிகை ஷாம்பு நீங்களே வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிலையாட்டு நிற்கிறான். நீங்களும் உங்கள் டாகுக்கு இந்த ஈஸியான ஹெர்பல் ஷாம்பு ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். Thank you.